இன்றைக்கான daily vocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். நீங்கள் கிளம்ப போகிறீர்களா? இப்போ யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, இப்போ நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? கிளம்பும்போது இப்போ நீங்கள் என்ன கிளம்ப போகிறீங்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரி கேட்கலாம். அப்போ நீங்கள் கிளம்ப போகிறீர்களா? இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Are you going to leave? Are you going to leave? கிளம்ப போகிறீர்களா அப்படின்னு கேட்குறேன். அடுத்தது பிறகு கூப்பிடு அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஃபோன் பண்ணுறோம், நான் பிஸியாக இருக்கேன் அப்புறமா கூப்பிடு அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதுதான் இந்த பிறகு கூப்பிடு அப்படிங்கிற சென்டென்ஸ். எப்படி சொல்லலாம்? Call me later. Call me later அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கதவை மூடு, கதவை க்ளோஸ் பண்ணு அப்படிலாம் சொல்கிறோம்ல, ஸோ அதுதான் இப்படி சொல்லலாம். Close the door. Close the door. அடுத்தது நான் உள்ளே வரலாமா? ஸோ இப்போ நான் ஒரு ரூம்குள்ளே போகிறேன், அங்கே நான் உள்ளே வரலாமான்னு பெர்மிஷன் கேட்டுட்டு போகிறோம் இல்லையா? ஒரு இன்டர்வியூக்கெலாம் போகும்போது நான் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு போகிறோம்ல. ஸோ இப்போ அந்த மாதிரி தான் சென்டென்ஸ், நான் உள்ளே வரலாமா? ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.